அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது முதல் ராசியான மேச ராசிக்கான பலன்களை இப்போது பார்ப்போம். சூரிய பகவான் புரட்டாசி ஒன்றாம் தேதி அன்று மேச ராசிக்கு ஆறாம் இடத்தில் கன்னி ராசியில் பயணம் செய்வார். சந்திர பகவான் இரண்டரை நாட்களுக்கு ஒரு ஒரு முறை ஒவ்வொரு ராசியும் மாறி மாறி அமர்வார். இந்த மாதத்தில் செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுவதும் மேசராசிக்கு ஏழாம் இடமான துலா ராசியில் சஞ்சரிப்பார். புத பகவானானவர் புரட்டாசி மாதம் தமிழ் தேதி பதினாறாம் தேதி வரை லக்னத்திற்கு ஆறிலும், அதாவது கன்னிராசியிலும் ஆட்சி மூல திரிகோணம் பெற்று பலமாக அமர்வார். புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து மாதம் முடியும் வரை லக்னத்திற்கு ஏழாம் இடமான துலா ராசியில் அமர்வார். சுக்கிர பகவான் புரட்டாசி இருபத்தி மூணாம் தேதி வரை லக்னத்திற்கு ஐந்தில் சஞ்சரிப்பார். புரட்டாசி இருபத்தி நாலாம் தேதி முதல் லக்னத்திற்கு ஆறில் கன்னிராசியில் இந்த மாதம் முழுவதும் இருப்பார். மற்றபடி வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேதுக்கள் எப்போதும் போல் அவர்கள் இப்போது இருக்கும் இடத்திலேயே இருப்பார்கள். அதாவது குரு பகவான் மிதுன ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும், ராகு பகவான் கும்பராசியிலும், கேது பகவான் சிம்ம ராசியிலும் இந்த வருடம் முழுவதும் இருப்பார்கள். இப்படி ஒரு கிரக நிலை அமையும் போது இந்த மேச லக்னக்காரர்கள், மேக மேச ராசிக்கும் இது பொருந்தும். இவர்கள் தன் களத்திரத்துடன், அதாவது கணவனாக இருந்தால் மனைவியுடனும், மனைவியாக இருந்தால் கணவனுடனும் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அமைதி காக்க வேண்டும். ஏனென்றால் சூரிய பகவான் லக்னத்திற்கு ஆறில் வருவதால், அங்கு சுக்கிரனும் வரப்போவதால் கவனமுடன் செயல்பட வேண்டும். அதேபோல் சூரியனானவர் காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியாகி ஆறுக்கு செல்வதால் இவர்கள் தன் தந்தை வழி உறவினர்களுடனும் ஒரு சகஜமான நிலையில் இருக்க வேண்டும், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இந்த மாதத்தில் நிலபுலன்கள் வாங்கவும் விற்கவும் சாதகமாக இருக்கும். இந்த புரட்டாசி மாதம் மேசராசி லக்னக்காரர்களுக்கு. இவர்கள் ஆறில் சூரியனும் புதனும் இருக்கும் வேளையில் ஒரு புதாதித்ய யோகம் ஆறு ஆறாம் இடத்தில் ஏற்படும். அந்த நேரத்தில், அதாவது இந்த புரட்டாசி மாதத்தில் முடிந்த அளவு கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. கடன் வாங்காமலேயே இந்த மாதத்தை சமாளிக்கவும் முடியும். இவர்கள் இந்த பிரச்சனைகள், கணவன் மனைவி சண்டைகள் எல்லாம் வராமல் இருக்க வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானை, அதாவது தம்பதி சமத சமேதராயிருக்கும் முருகப்பெருமானை வணங்கி வர நல்லது நடக்கும். முடிந்தவர்கள் திருச்செந்தூர் ஒரு முறை சென்று வணங்கி வருவது மேலும் சிறப்பை தரும், சகல நன்மைகள் நன்மைகளையும் தரும். இது புரட்டாசி மாத கிரக நிலைகளை வைத்து, கோச்சார கிரக நிலைகளை வைத்து சொல்லப்பட்டதாகும். அப்படி பார்க்கும்போது உங்களுடைய ஜாதக பலன்களில் சிறிது மாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆகவே ஜாதக ஜனன ஜாதகத்தையும் வைத்து கோச்சாரத்தையும் வைத்து பலன் சொல்வ சொல்வ சொல்வதானால் மிகவும் சிறப்பாக பலன் சொல்ல முடியும். ஆகவே ஒவ்வொருவரும் இந்த மாதம் எப்படி இருக்கும் என்பதற்கு ஜனன ஜாதகத்தையும் கோச்சார கிரகத்தையும் ஒப்பிட்டு பார்க்க ஒரு ஜோதிடரை நாட வேண்டும், சரியான பலன் தெரிந்து கொள்ள. ஜாதகம் பார்க்க என்னையும் அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி நாலு எண்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற மொபைல் எண்ணிற்கு நீங்கள் அழைக்கலாம். எப்போதும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கோச்சாரத்தை மட்டும் வைத்து ராசி பலன் லக் லக்ன பலன் சொல்வதென்பது நூற்றுக்கு நூறு சரியாக வராது. ஆகவே ஜனன ஜாதகத்தையும் கோச்சாரத்தையும் ஒப்பிட்டு பார்த்து பலன் எடுப்பது சாலச் சிறந்ததாகும். அப்படி இருந்தாலும் இந்த கோச்சார பலன்களில் சொல்லப்பட்ட பலன்களும் நடந்தே தீரும். அதில் கவனமுடன் நீங்கள் இருக்க வேண்டும். என்ன சொல்லியிருக்கிறாரோ சொல்லியிருக்கிறோமோ அதில் கவனமுடனும் இருக்க வேண்டும். இதை அனைவரும் ஃபாலோ செய்யுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடி.